ஏய், உங்கள மாதிரி நாங்க என்ன ஊரை ஏமாத்தி காரு பங்களான்னு வாங்கி வச்சிட்டு இருக்கிறோம் நினைச்சீங்களா? ஏய், இத பார், எவனாவது இது கேவலமா பேசுறீங்க, மகனை தொட்டப்ப கட்ட பிஞ்சிரு பிஞ்சு.
பீச்சங்கை வரியா?
என்ன பேசுற என்ன பேசுற?
செருப்பை தூக்கிட்டு வராங்க. நீங்க செருப்பை தூக்குறதுலாம் பிரச்சனை இல்ல.
அட உன் மூஞ்சில என் பீச்சங்கைய வைக்க.
பீச்சங்கை வரியா?
என்ன பேசுற என்ன பேசுற?
முடிச்சிடலாம்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
செருப்பை காட்டி அரசியல் செய்வது பாஜக, இந்துத்துவா, இதுதான் இவர்களுடைய அரசியல். புத்தகத்தை கொடுப்பதுதான் திராவிடத்தின் அரசியல் அப்படின்னு சொல்றாங்க. உடனே கிளம்பி வந்து ஸ்டேஜ்ல இருந்து செருப்பை கழட்டுறான் அர்ஜுன் சம்பத்.
அவன் இந்த மண்ணை விட்டு உயிரோட போக கூடாது.
நான் என்ன சொல்லுவேன்னா, அவன் கழட்டினான்ல அந்த செருப்பை, அந்த செருப்பையே எடுத்து சப்பு சப்புன்னு மூஞ்சிலே அடிச்சிருக்கணும்.
வெறி பிடிச்ச அலையறானே அவன மாதிரி எல்லாரும் வெறி பிடிச்ச அலையணுமா?
கருத்தை கருத்தால் எதிர்கொள்ளலாம், ஆனால் செருப்பை எதால் எதிர்கொள்வது? செருப்பை செருப்படியால் தான் எதிர்கொள்ள முடியும்.
என்ன நடக்குதுன்னே தெரியலடா. ஐயோ.
அந்த நெறியாளர் தம்பி தமிழரசன் அதற்கு கண்டனம் தெரிவித்திருக்க வேண்டும், முறையான ஏற்பாடுகளை செய்திருக்க வேண்டும்.
அவர் அப்பயே அந்த நிகழ்ச்சியில இருந்து வெளில அமைச்சிருக்கணும்ல.
ஆமா, அப்பயே அனுப்பிச்சிருக்கணும். நீ இந்த நிகழ்ச்சியில் இருப்பதற்கே அர்ஜுன் சம்பத் உனக்கெல்லாம் தகுதி இல்லடா, நீ கிளம்பி போடா அப்படின்னு சொல்லிருக்கணும். பட் ஆனா இவங்களுடைய டிஆர்பி வேணும்ல, இது கூட பரவாயில்லைங்க, மன்னிச்சிடலாம். அர்ஜுன் சம்பத்தை அவர் கண்டிக்கவே இல்லை.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
அப்ப இவர் வந்து தம்பி தமிழரசன் இவரை சொல்றதா இல்ல சங்கி தமிழரசன் சொல்றதா? அர்ஜுன் சம்பத் யாரு? நாடாளுமன்ற உறுப்பினரா, சட்டமன்ற உறுப்பினரா? ஒரு வார்டுல நின்னா கூட அவன் பொண்டாட்டி பிள்ளைங்களை தவிர வேற யாரும் அந்த நாய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க.
வெட்டித்தனமா பேசுற, வெட்டிட்டு பேசுறியா?
அவசரப்படாதயா, தேர இழுத்து தெருவுல விட்டு போறான்.
ஆம்பளையா இருந்தா ஐயர் பொம்பளை கிட்ட நீட்டுற இல்ல, எல்லா பெண்களும் அர்ச்சகராக முடியுமான்னு போய் ஐயர் பொம்பளை கிட்ட நீட்டுற இல்ல. கேளு, கனிமொழி கிட்ட கேளு, கேட்க சொல்லு, கரிகாலனை கேட்க சொல்லு. அந்த அளவுக்கு எனக்கு கொடுமைப்படுத்தி இருக்கிறாங்க. ஒவ்வொரு பத்திரிகையாளர் கூட்டத்திலையும் இந்த கரிகாலன் வந்துருவான்.
காந்தா மொட்டத்தலையா, நீ வா நீ வா.
கரிகாலன் ஒருத்தர் இருக்கிறான், பிரஸ் மீட் பிரஸ் மீட்டா வந்து தொல்லை பண்றான். இவன் கனிமொழி கிட்ட கேட்பானா, இவன் அங்க கேட்பானா, இங்க கேட்பானா அப்படின்னு அந்த பேட்டியில் போய் கதறான்.
அப்படி வாங்க வலிக்கு. அப்ப என் மேல பயம் இருக்குல்ல?
பிரஸ் மீட்ல அர்ஜுன் சம்பத்தை பார்த்து கேள்வி கேட்டாலே உச்சா போற எச்ச பையன் தான் இந்த அர்ஜுன் சம்பத். இவனுக்கெல்லாம் இந்த திமிர் எங்க இருந்து வந்துச்சு?
டேய், எனக்கு இது வேணும் இன்னும் வேணும்டா.
மதிவதினி அந்த கூட்டத்தில் ஒரு சிங்கமாக நின்று ஒற்றை ஆளாக நின்று கர்ஜித்திருக்கிறார்.
பொம்பளைன்னா நீங்க என்னடா பண்ணுவீங்க? நாங்க வாய முட்டு போணுமா? என்னடா பண்ணுவ? என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
தலைவர் கலைஞர் அவர்களை அச்சுறுத்தி விடலாம் என்று அடித்து பாண்டிச்சேரி அருகிலே ஒரு சாக்கடையில் தூக்கி எறிந்து விட்டு போனார்களோ, அதே வழியிலே இன்று மதிவதனியை அவர்கள் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
என்னென்னலாம் பண்ண, இது சும்மா, இனிமேதான் உனக்கு இருக்கு. வரட்டா?
ஆனால் பெரியாரின் வழியிலே வந்திருக்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனால் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம்.
அது என்ன கூறுகட்டத்தனமா என்கிட்ட வந்து மோதுறீங்க? ஒரு பேஸ்கட் பார்த்து மோதவனா? இப்ப உங்களுக்கு தானே நோஸ்கட்.
அதுதான் எங்களுடைய வெற்றி. உட்கார்ந்திருக்க ஆளு நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையில அரண்டு போய் எழுந்து வந்து அடிக்க வேண்டும். வன்முறையை கையிலே இதுவரைக்கும் நாங்க யாரையும் அடிச்சதில்லை. இதுவரைக்கும் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கருத்துக்களை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறது. ஆனால் ஒருவரை தாக்க வேண்டும் என்ற எல்லைக்கு தள்ளப்பட்டிருப்பது யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதுவும் ஒரு பெண்.
தொடப்பக்கட்டையால அந்த ஆளை பெருக்கு ஒரே குப்பையா கிடக்கு மனசு.
இந்த நாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் கையிலே எடுத்த கேரளாவில் வைக்கம் போராட்டத்தை அவர் சிறைக்கு அனுப்பப்பட்ட பிறகு அந்த போராட்டத்தை கையிலே எடுத்து அதற்கு பின்னால் அவருடைய துணைவியார் தான் நடத்தினார்.
தவிர்க்க முடியாத தருணங்கள்ல இந்த மாதிரி அதிரடி முடிவு எடுத்துதான் ஆகணும்.
கணவர் சிறையில், ஆனா அவரை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க, என்னையும் அனுப்பிடுவாங்கன்னு பயப்படல. அதனால இந்த எழுந்து வந்து மிரட்டுறது பயமுறுத்துறதுக்கெல்லாம் பயப்படக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை.
அண்ணா சும்மா ஜாலிக்கு பண்ண.
சிலப்பதிகாரத்தை பற்றி, கண்ணகியை பற்றி மற்றதெல்லாம் விட்டுடுங்க. ஆனால் கையில சிலம்போடு ஒரு அரசனை பார்த்து முட்டாள் அரசனை தேரா மன்னான்னு கேள்வி கேட்கக்கூடிய தைரியத்திலே வழி வந்தவர்கள் தான் தமிழ்நாட்டு பெண்கள்.
எந்த புள்ள வேலை பார்த்தாத
அதனால யாராக இருந்தாலும் எங்களுக்கு அச்சம் இல்லை. அச்சம் என்பது இங்கே இருக்கக்கூடிய எந்த பெண்ணுக்கும் இல்லை. சீண்டி பார்க்காது, பார்த்தா
வேணாம். ஏற்கனவே நீ கேட்ட பல வில்லங்கமான கேள்விகளுக்கு விட சொல்ல முடியாம வெந்து நொந்து போய் மறுபடியும் கிண்டாத.
அப்ப மூடு.
மூடியாச்சு.
பார்த்தா ரொம்ப அமைதியா இருப்போம். நிறைய பேர் இங்க மேடையில இருக்கவங்க கூட பூ பொட்டெல்லாம் வச்சு ரொம்ப அடக்கமா அமைதியா என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்கன்ற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஆனா எழுந்து நின்னோன்னா அப்புறம் கதை வேற.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
ஒரு இயக்கம் எழுபத்தி ஐந்து ஆண்டுகளை கடந்து இன்றும் தலை நிமிர்ந்து நிற்கிறது என்றால் அந்த இயக்கத்தின் வரலாறு, தியாகம் என்ன என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
இந்த மேடையில நம்மோட கருப்பு சட்டை போட்டுட்டு உட்கார்ந்துட்டு இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரி மதிவதனி சில நாட்களுக்கு முன்னால் மேடையில் பேசும் பொழுது அங்கிருந்த ஒரு ஆரஞ்சு கலர் துண்டு எழுந்து அடிக்க போகுது.
போது பாட்டு, உன்னால நான் ரொம்ப சேதாரமா இருக்கேன், ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், மன்னிச்சிரு.
எப்படி பெரியாரை எதிர்த்தார்களோ, எப்படி தலைவர் கலைஞர் அவர்களை அச்சுறுத்தி விடலாம் என்று அடித்து பாண்டிச்சேரி அருகிலே ஒரு சாக்கடையில் தூக்கி எறிந்து விட்டு போனார்களோ, அதே வழியிலே இன்று மதிவதனியை அவர்கள் அச்சுறுத்தி கொண்டிருக்கிறார்கள்.
பொது வாழ்க்கையில இதெல்லாம் ஜகஜம் மச்சான், அதெல்லாம் பார்த்தா முடியுமா?
பெரியாரின் வழியிலே வந்திருக்கக்கூடியவர்கள் நாங்கள். அதனால் இதுக்கெல்லாம் பயப்பட மாட்டோம். அதுதான் எங்களுடைய வெற்றி. உட்கார்ந்திருக்க ஆளு நான் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையில அரண்டு போய் எழுந்து வந்து அடிக்க வேண்டும். இதுவரைக்கும் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய கருத்துக்களை வைத்து பேசிக் கொண்டிருக்கிறது.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
ஆனால் ஒருவரை தாக்க வேண்டும் என்ற எல்லைக்கு தள்ளப்பட்டிருப்பது யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
அத பத்தி பேசாத, நான் கேட்கிறேன் பதில் சொல்லு. டிஸ்கஷன் நடத்துறீங்க, டிஸ்கஷன்.
அதுக்கு என்னப்பா?
அதுவும் ஒரு பெண் என்றால் இதெல்லாம் சொன்னா அப்படியே பயந்து நடுங்கிருவாங்க அப்படின்னு நினைக்கிறாங்க.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இந்த நாட்டிலே தந்தை பெரியார் அவர்கள் கையிலே எடுத்த கேரளாவில் வைக்கம் போராட்டத்தை அவர் சிறைக்கு அனுப்பப்பட்ட பிறகு அந்த போராட்டத்தை கையிலே எடுத்து அதற்கு பின்னால் அவருடைய துணைவியார் தான் நடத்தினார்.
அடேங்கப்பா, இதுவரையா?
வீர பெண்கள் இருக்கக்கூடிய இயக்கம் தான் திராவிட இயக்கம், திராவிட முன்னேற்ற கழகம். அதனால இந்த எழுந்து வந்து மிரட்டுறது, பயமுறுத்துறதுக்கெல்லாம் பயப்படக்கூடியவர்கள் நாங்கள் இல்லை. சிலப்பதிகாரத்தை பற்றி, கண்ணகியை பற்றி மற்றதெல்லாம் விட்டுடுங்க. ஆனால் கையில சிலம்போடு ஒரு அரசனை பார்த்து முட்டாள் அரசனை தேரா மன்னான்னு கேள்வி கேட்கக்கூடிய தைரியத்திலே வழி வந்தவர்கள்தான் தமிழ்நாட்டு பெண்கள்.
நீங்க என்ன எந்த அளவுக்கு கெட்டவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் நல்லவன்.
ஆனா எந்த அளவுக்கு என்ன நல்லவன் நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நான் கெட்டவன்.
அதனால யாராக இருந்தாலும் எங்களுக்கு அச்சம் இல்லை. அச்சம் என்பது இங்கே இருக்கக்கூடிய எந்த பெண்ணுக்கும் இல்லை.
இன்னைக்கு ஒரு முடிவோட தான் இருக்கானுங்க போல இருக்கு.
என்ன
எப்போ நம்மள விரட்டி அடிப்பானுங்க, அடிச்சு விரட்டுவானுங்க போல இருக்கு.
இப்போ
சீண்டி பார்க்காதே, பார்த்தா பார்த்தா ரொம்ப அமைதியா இருப்போம். நிறைய பேர் இங்க மேடையில் இருக்கவங்க கூட பூ பொட்டெல்லாம் வச்சு ரொம்ப அடக்கமா அமைதியா என்ன சொன்னாலும் கேட்டுக்குவாங்கன்ற மாதிரி தான் இருக்கும் இல்லையா? ஆனா எழுந்து நின்னோன்னா அப்புறம் கதை வேற.
அம்மா சவுண்டு மாப்பிள, நீ ஸ்டேட்ட பாரு, சென்ட்ரல் ரேஞ்சில எனக்கு நிறைய வேலை இருக்கு.
திடீர்னு என்ன இப்படி அனாதை விட்டு போனேனே இப்படி?
ஆனா என்ன மாப்பிள இந்த சவுண்டுக்கே பயந்தா அப்புறம் சட்டசபைக்குள்ள எப்படி போவ? போய் ஜமாய் போ.
ஏன்னா தந்தை பெரியார் எங்களுக்கு சொல்லியிருக்காரு, நீ சரின்னு நினைக்கிறத செய், உன்னுடைய கனவுகளை லட்சியங்களை அடைவதற்கு எது தடையாக வந்தாலும் அதை உடைச்சு எறி.
அச்சோ, நல்லா மாட்டிக்கிட்டேன். இந்த ஆள் இங்க இருப்பாரு தெரிஞ்சிருந்தா அடுத்த ஊர்ல இறங்கி நடந்தே வந்திருப்பேன். வாங்க.
கொண்டிருக்கக்கூடிய மிகப்பெரிய பங்கு தலைவர் கலைஞர் எடுத்துக்கொண்டா எத்தனை திட்டங்கள். முதல் முதலாக பெண்களை காவல்துறையிலே கொண்டு வந்தது தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அது வரைக்கும் சொன்னாங்க பெண்களை ஆண்கள் தான் பாதுகாக்க முடியும், ஆண்கள் தான் பாதுகாக்க முடியும். நான் அவங்கள அவங்களே பாதுகாத்துக்குவாங்க, அதனால காவல்துறையிலே பெண்களை கொண்டு வருகிறேன் என்று கொண்டு வந்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள்.
அதனால மாப்பு இத்தோட உங்க ரீல் ஸ்டாப்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.